57,000 மாடு கேட்குறாங்க. 57,000 மாடு கேட்குறாங்க. வாங்க. வா வா. இதை விட கம்மியாக வாங்கிக்கலாம் போங்க. இல்லை அதுக்கு ஆகாதுங்க.
நிக்கலன்னா நோட்டை வைங்களா.
இல்லை அதுக்கு ஆகாதுங்க. நீ 500 ரூபா கம்மின்னா கூட இந்தாண்ட ஆகாதுங்க. இந்தாண்ட ஆகாதுங்க. பணம் தள்ளி தான் போகுது. இந்தாண்ட ஆகாது.
வேணான்னா விட்டுட்டு போ.
எவ்வளோ தள்ளி போட்டாலும்
எவ்வளோதான் உங்களுக்கு என்ன ஒரு மாடு
அதுக்கு மேலே இது வாங்க இந்தா.
ஏங்க இப்படி பாருங்களா, இங்க கண்ணு கட்டிட்டு கிணத்துல ஒண்ணுன்னா எல்லாருமே கிணத்துல விழ மாட்டாங்க.
ஐயா நானும் கிணத்துல விழுந்துட்டேன்.
சரி சரி, நாங்க ஏதோ ஒரு 5,000 சொல்றோமான்னு அதையாவது தெரிஞ்சுக்கோங்களா.
அதை நான் பார்க்குறேன். முடிஞ்ச அளவு போய் பட்டு போகிறேன்.
கவுத்த விடுங்க,
ஐயா நாங்களும் வந்து
கவுத்த விடுங்க. நாங்களே ஏதோ ஒரு நாங்க ஏதோ
அது முடிச்சு அவரு ஏற்ற முன்ன முடி அவரு
ஏங்க ராத்திரி ஒரு
இந்த மாதிரி முடி போடுறோம் விற்கிற
மாடு வாங்குற ஆளுகிட்ட
6 கட்டி இப்போ ஒரு 10,000 தள்ளி வைக்கணும்னா எங்க
மாட்டுக்கு போய் என்ன இந்த மாதிரி முடி போட்டு
மாடு வாங்குற ஆளுகிட்ட ஏதாவது ஒரு 5-6,000 சேர்த்து சொன்னாக்கா நேருக்கு நேர் தான் நண்பரா.
கொட்டை
வாங்குங்க, இது வாங்குங்க.
ஒன்றும் ஆகாது. நீ என்ன காரணம் படுத்தி அடிச்சாலும் ஒன்றும் ஆகாது.
என்னங்க சொல்லியாச்சு, வாங்குங்க வாங்க.
கம்மி சொல்லியாச்சு.
அவங்களுக்கு ஒத்து
வேற என்ன?
உங்ககிட்ட சொன்னது தாங்க சொல்றேன், உங்ககிட்ட சொன்னது தாங்க சொல்றேன்.
இங்க ஒண்ணு யாரும் மறைச்சு எடுத்துட்டு போகல, எது ஒண்ணும் கிடையாது.
நீ ஒரு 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 மூளை ஒண்ணை வச்சுக்கிட்டு அடிக்கிறியா?
இங்கே வந்து இது போய் கேட்டதுக்கே 3000 ஆகுது ஆகுது.
அட மாட்டுக்காரங்கிட்ட 5000 சொல்றாங்க,
மாட்டுக்காரர் எவ்வளவு கேட்கிறாரு?
கேந்த நாடு போனியா மாடு இது இங்கே இங்கே இது வண்டி
60,000 பணம்
மாட்டுக்காரங்கிட்ட 5000 சேர்த்து சொல்றாங்க.
3000 ஆகுது போகிறதுக்கு வீட்டுக்கு.
சரி எவ்வளோங்க ஐயா?
காதை சொரியுது, கை சொரியுது, சரி பேசினா பேசி இனிமேல் நீ வேறு மாட்டை பிடிச்சி மூச்சு போட்டு வைக்கிற காது கை அவனை கூட
இந்தா ஓ 1500 ரூபாய் கம்மி போங்க.
உங்ககிட்ட சொன்னது சொல்லிவிட்டோம். நின்னா பிடிச்சி கொண்டு கட்டிவிட்டோம் போங்க, நின்னா கட்டிவிட்டோம்.
60,000
ஒன்று ஒன்று மருத்துவத்தில் போங்க.
இன்னைக்கு ஒன்றும் மாற்றி சொல்ல போங்க.
60,000 1500 ரூபாய் கம்மி.
உன் மாடு இங்கே தான் நிற்கும், எடை போக மாட்டான். நீ ஓட்டாத காலம் நான் கை பண்ணுறோம்.
ஏ கொடுத்தவங்ககிட்ட இங்கே நாங்கள் இனிமே ஓட்டின வரும்போது ஓட்டின போட்டுமா?
நாங்கள் எதே போக மாட்டோம். என்ன ஓட்ட முடியாதா?
யாராவது
நான் பிடிச்சி நிற்கிறேன்.
நாங்களே காசு கேட்குறோமா?
யாராவது
எங்காதான் விலை
ஆ
வாங்குறவங்க கிட்ட ஏதோ ஒரு 62 63ன்னு சொல்லிவிட்டா அப்படி
சொல்றது வரும்போது நாங்கள் இங்கே விலை கேட்கறதுக்குள்ளே நீ அதுக்குள்ள ஆகின்ற
ஐயா வெறும் 100 ரூபா சேர்த்து வருமானாங்க சொல்லு.
அப்படி சொன்னா ஏன்டா கம்யூனிட்டி சொல்றேன்னாவது கேளுங்களா, ஒரு வார்த்தை கேளா.
நேராக தான் உன் முன்னே தான் நேராக தான் சொல்கிறாரு. இப்போ நாங்கள் எடை ஓட்ட மாட்டோம்.
கொடுத்து வேணா கொடுத்து ஊற்றணா வேணாம் நான் தூரத்தை வாங்கிக்க.
அவரு கூட போ வாடா.
இது எத்தனை பல்லுண்ணா?
வேணாம் நின்று தேவையில்லை.
ரெண்டு பல்லு.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
70 ரூபா கண்டிக்கிறாங்க.
70,000. நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நாங்கள் வந்து 60க்கு 1500 கம்மியாக கேட்டோம்.
ஓ சரி சரி, கொடுக்கல.
இல்லை, அதோட போய் நிற்கிது.
ஓ, அது வண்டி மாடாண்ணா?
இப்போ வைக்கலா காளைக்கன்று.
ஆ, காலை. ஆ சரி.
அது இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
2000 வண்டி வாடகை, 1000 தரவு.
ஆ
2000 வண்டி வாடகை, 1000 தரவு.
ஆ
எங்கள் வீட்டுக்கு போகிறதோட 3500 ரூபா செலவு இருக்குது அதுக்கு.
ஆ, வண்டி வாடகை இருக்குது, சம்பளம் இருக்குது.
ஆ, அது தள்ளி தான் வைக்கணும். அதை
ஆ சம்பளம் அதான் தரவு சொல்கிறேன். தரவு 1000, வண்டி வாடகை 2000, 3000,
எல்லாம் அது தள்ளி தான் வைக்கணும் நம்ம அதை.
ஆ
அவங்க செலவு 500, 3500 ரூபா தள்ள செலவு இருக்குது.
ஆ.
ஏன் வேணாங்க வேணாங்க வேணாம்.
அது இல்லை, அது இல்லை தாங்க.
என்ன அது அவர் என்ன பிடிச்சி பிடிச்சி ஓடுறாரு அவரு. நாங்கள் என்ன இது பண்ணுற மாதிரி நான் தான் எங்கிட்டே தான் பண்ணுறோம்.
போங்க.
உங்க தலையெழுத்து மாட்டு கஞ்சி.
ஏது வேணாண்ணா அண்ணா.
நான் கேட்ட நான் பண்ணேன்.
ஆ வாங்கிக்கிறேன். அது வேணாம், நீ சொல்லிட்டு சொல்லியாச்சு. நீ சொல்லிட்டு அந்த எதனா ஆகுதுன்னா என்ன வேணாம் வாங்க.
அப்புறம் இப்போ நீ பார்த்தா
ஏங்க அந்த 500 கண்டா
ஏன் வேணாங்க, தேவையில்லைங்க. அது எவ்வளோ என்ன அந்த 5 ரூபா தீர்த்து ஆள் பாதி தேவையில்லை விடுங்க.
ஏன் அந்த 500 விட்டு கொடுக்கக்கூடாது நீ? நான் தான் விற்றேன்.
ரொம்ப ஏன் பேசிக்கிறாங்க?
என்ன வேலைக்கு வாங்கி என்ன வேலைக்கு விற்றேன் எனக்கு தான் தெரியும்.
வண்டியோட கணக்காயிடுச்சா?
சொல்ல விடு.
கூட காசு கொடுங்க.
போட்டா சொல்லிட்டு ஒரு பேர் பேசுறதா நாம என்ன அவங்க நம்ம அவங்க நாம என்ன இருப்பாங்க அவங்க நாளைக்கு நம்மள.
அந்த 1500 கம்மி தான் போங்க. யோ, இப்போ ஓட்டி வந்து கொடுத்த மாடு 25,000 தள்ளி கொடுத்துருக்கான். அவருக்கு தெரியும் கேளு.
ஏங்க அப்படியெல்லாம் நான்
நான் அவருக்கு தெரியும்.
83,000 வாங்கிட்டாரு.
தள்ளிக்கணும் அவசியம் இல்லை, தள்ளி தான் கொடுக்குறேன்.
ஆ
83,000 வாங்கியாச்சு. அந்த அடி இப்போ தெரியுமா?
லாபம்
அது
விற்கிறங்கிறது தான் நல்லா தெரிஞ்சுதான் போச்சு. அப்புறம் பப்ளிக்கா அப்புறம் நீ தான் மோளம் கட்டிட்டு அடிக்கிற மாடு வாங்குறவங்க கிட்ட.
ஏன்னா வேற ஆளு சொன்னாலும் அதை கூடமா நான் நம்பல. நீ
67,000 கொடுத்தாங்க.
நறுக்கியாச்சுன்னா தலையாட்டுறது பழக்கம் வராது. நீ கால் பிடிக்கலன்னா அது கேட்டு அது காட்டுதான் அது நமக்கு. அதான்
அட அவங்க நேரம் கூட்ட போய் கூட ஆட்டுவான் யாரு கண்டா?
நாளைக்கு டாக்டர் வர சொல்லுதான்.
என்ன வெயிட்டா போட்டா ஈரோட்டுக்கு வரலையா?
ஆ வரணும். எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா?
ஆ
எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
எது 60?
60,000.
ஆ ரெண்டு ரெண்டு பல்லு காளைங்க,
ரெண்டு பல்லு காளை. ஆ நல்ல காளை.
நல்ல காளை, தரமான காளை.
ஆ 10 வருஷம் ஓட்டலாமா?
10 வருஷத்துக்கு அந்த தான் சீ பார்க்க முடியாது.
ஆ
என்ன பண்ணுறது, விலை இல்லை, வியாபாரம் இல்லை.
ஆ சரி.
67க்கு வாங்குனது.
ஆ
ஆ வண்டி வாடகையோட 10,000 போச்சு.
ஆ
வியாபாரிங்க என்னத்தான் பொழைக்கிறது? உன்னை போல் ஏதோ ஒன்று எங்களுக்கு ஒரு ஏழைங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாதானே. ஆ எங்கே பண்ணுறீங்க? ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள் எல்லாம், வியாபாரிங்கெல்லாம் ரொம்ப இந்த மாட்டில் கஷ்டப்படுறோம். ஏன் ஒரு ஹெல்ப் பண்ணு சாமி, உன்னால் முடிஞ்சது ஒரு உதவி, உன்னால் எவ்வளோ திறமைக்குதோ அவ்வளோ எங்களால் ஒரு உதவி பண்ணு.
போதும்.
எல்லாம் பிடிச்சிட்டாரா என்னன்னு தெரியல ஐயா. ஏன் சாமி நல்ல மனுஷன்தான், என்ன அவருக்கு போய் பாட்டா அப்படிங்கிறாருன்னு தெரியல.
ஆ சரி.
ஆ சரி.
கேமரா கூட எடுக்கட்டா, அவரு எதை வேணாலும் எடுக்கட்டும். கேட்ட கேள்வி கொடுக்காதனா ஏன் மாடு
நல்லா கிடையாது, நல்லா கிடையாது.
என்ன ஓட்டு ஓட்டு அப்படி ஓட்டி பாருப்பா.
ஓட்டி பாருங்கடா.
இது
ஓட்டண்டா, என்ன ஓட்டுறா?
உருப்படா ஓட்டுப்பா, நீ ஏன்ப்பா பயப்படுற? எப்படி ஓட்டுற ஓட்டி பாருப்பா. என்ன உன் கூட நான் தான் ஓட்டுறோம். மாடு உனக்கு இடுப்பில் நான் தான் ஓட்டுறேன். ஓட்டுறா.
நான் ஒன்றும் சொல்லலப்பா.
கொம்பு அந்த கொம்புல அருமைனா அதே மாதிரி இப்படி சாய்க்கும், வேற ஒண்ணுமே பண்ணாது. நீ சாய்.
ஒன்னும் தப்பு சொல்ல, நம்ம பார்க்கல உங்க வீட்டு போல மாடு.
இல்ல பிள்ளை, நாம பாக்குறது வந்து தப்பு இருக்குதான்னு பாக்குறது இல்ல. சமயத்துல உள்ள சின்ன மாட்டுக்கு பார்க்க பல்லே பார்க்க தேவையில்லைதான். கண்ணா நீ பாருடா.
ஏன்னா அப்படின்னா நீ தான் பாரு.
அப்படி இல்லடா பாரு.
உண்மை உண்மை பாரு.
வண்டியெல்லாம் ஓட்டிக்கிறியா? ஆத்துல ஓட்டங்க ஐயா, மற்ற இடத்துல
ஆ இருக்கிற
இதேதான் இதேதான். இது இடம் அது வளம். தவிர்த்தெல்லாம் நல்லா சாப்பிடுதாப்பா.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை. அதெல்லாம் பயப்படாத.
அரைக்கு நேரா சுழி இருக்குதா?
வாடா வா.
சொல்லுறது கேளுண்ணா. இல்லைண்ணா, எல்லாம் வாங்க மாட்டேன், நான்
மாடெல்லாம் வாங்கிட மாட்டானா? அண்ணா அண்ணா குமாரு வாங்கிக்கலாம்.
ஏன்னா மாறின தான் போ.
நாளைக்கு நம்ம கிட்டே வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், வாங்க முடியாதுன்னு சொல்லுங்க ஐயா.
உண்மை
நானும் முதல்ல எனக்கு
ஏன்னா மாறின தான்.
ஏய் இல்லைண்ணா எடுக்கல.
எனக்கு அசல் வந்தா கூட போதும். இல்லை இதுக்கு இல்லை,
எடுக்கலண்ணா, போனா
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
இல்லை
ஏன்னா நானும் சொல்லிட்டேன் போனா.
போனா.
எடுக்காத, என்ன நம்புற ஒண்ணு நம்பல.
எடுக்கலாம் விட்டுருந்தா வேணாம். உனக்கு 1000 ரூபாய் வர மாதிரி இருந்தா பாரு, இல்லைன்னா கூட விட்டுரு, பேர் இருக்கட்டும், தப்பே கிடையாது. பணத்தை வேலை
இல்ல
வேலுக்கு நான் விலையா இருந்து மாடு கட்டினேன், மாடு கட்டாத கட்டி கட்டி அவுக்க கூடாது.
இந்த வேலைக்கு மாடு கட்டி போச்சு. நான்
நான் சொல்றது நல்லா புரியும்.
அண்ணா அது எத்தனை பல்லுண்ணா?
அது கடை முளைப்புண்ணா.
ஆ எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
அவங்க வந்து 87 கேட்குறாங்கண்ணா, கொடுக்கலண்ணா.
ஆ கொடுக்கலையா? எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நம்ம 90 வந்தால் கொடுக்குறோண்ணா.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லைண்ணா, விவசாயி தாண்ணா.
விவசாயி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எல்ராம்பட்டில் இருந்தண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என்னண்ணா?
Phone number.
89 40 43 18 21.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாண்ணா. ஃபோன் பண்ணால் வாங்கி தருவோண்ணா.
ஆ.
அண்ணா இந்த காளை பல்லு எத்தனைண்ணா?
சென்ன மாடு தான்,
ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தான்.
ஆ, நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை இல்லை, வீட்டு மாடு.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அம்மன் கோயில் மேடு.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
95,000 சொல்லிட்டோம்.
ஆ, 95,000.
95.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
90 ரூபா வந்தால் விட்ருவோம்.
90,000.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
96 26 11 33 87.
இதை மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாங்க.
அண்ணா காளை பல்லு எத்தனைண்ணா?
8 பல்லு. 8.
8 பல்லு. இது வண்டி மாடாண்ணா?
ஆ, வண்டி மாடு.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.10.
1,10,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, விவசாயி.
விவசாயி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருநாவலூர்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
வந்தால் வைக்க நேரம் அந்த பேசிக்குவோம். 1 ரூபா வந்தால்
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. ம் ம்
9585411151.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கியா?
இல்லை, இதான் நம்ம.
இதான் ஒன்று. இது வேணால் வாங்கிடலாம், வந்து பார்த்துட்டு வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
சரி.
நீ அகராதி மாடு கேட்டால் கொடுங்க.
அண்ணா இது எத்தனை பல்லுண்ணா காளை?
பல்லு சரியாகுது.
ஆ, இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆத்தங்கார பக்கம் கொட்டையூர்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1 ரூபா சொன்னோம்.
1,00,000 ரூபா. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
என்ன 90,000 கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல.
கூட ஒரு 5 ரூபா வேணும்.
ஆ, வந்தால் கொடுத்துருவோம்.
95,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 86 48 53 60.
இது மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கியா?
நியாயமாக கேட்டால் கொடுத்துருவோம்.
அண்ணா இது எத்தனை பல்லுண்ணா காளை?
பல்லு சரியாகுது.
ஆ, இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆத்தங்கார பக்கம் கொட்டையூர்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1 ரூபா சொன்னோம்.
1,00,000 ரூபா. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
என்ன 90,000 கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
கொடுக்கல.
கூட ஒரு 5 ரூபா வேணும்.
ஆ, வந்தால் கொடுத்துருவோம்.
95,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 86 48 53 60.
இது மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கியா?
சரி வாட்ச் கம்மியாக கொடு.
அடடாடா, இது மலையாள ஏறி இருக்குது.
சரி தலை கம்மியாக கொடு.
எங்கே போய் மாட்டிட்டு போய் வேணாம். கை போட்டு அப்படி பார்க்குறேன். ரொம்ப காட்டு காட்டு.
சரி போ, காட்டு காட்டு. நீ எவ்வளோ
நீ விலை சொல்லுண்ணா ரவுண்டு.
தலை கம்மியாக கொடு.
என்ன கொடுக்கறது வேணாம், ஏன்னா இங்கே போட்டுக்கிட்டே நீங்கள்
1 லட்சம் தலா கம்மி ஒன்று எங்கே திருட போகிறாருங்க.
அம்மா மாடு தப்பாக இருந்தால் நீ மாடே வாங்க தேவையில்ல.
சொகுசான மாடு தப்பெல்லாம் ரைட்டு.
கை கட்டான வேணாம், ஐயப்ப மாலை போட்டு காட்டுது போனேன்.
அதான் வந்து
கொண்டா மாட்டேன்.
இந்த முருகனுக்கு போட்டு
முருகனுக்கு பாருண்ணா, முருகன் நல்லதான் எங்கள் சாமி தான். நான் போனேன். நீ இந்த ஒரு மாட்டை பாருண்ணா, நீ அது ஒரு மாட்டே பாருண்ணா, நீ அது ஓட்டி பாருண்ணா போனா.
அவங்களும் தஞ்சாவூர்லேருந்து வராங்க.
ஐயா மாடு நல்லா இருக்குது, மாட்டை பற்றி குறையில. இன்னும் என்ன உனக்கு கம்மியாக இருக்குது?
அவங்களும் தஞ்சாவூர்லேருந்து வராங்க.
ஆ
இல்லை கேரண்டி இப்போ குப்பம் போயிருந்தீங்க அப்புறம் தெரியாது போடுறாருங்க.
மாடு
நம்ம பாருங்க
சம்சாரி மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கும், எந்த இதுவும் பார்க்க தேவையில்ல. எவ்வளோ என்ன பிடிச்சிக்கிறா நீ விலைக்கு இல்லை, நான் தலை கம்மியாக சொல்ல முடியும்.
நான் 1 லட்சம் ஒன்று சொன்னேன்.
நீ டீசலுக்கு காலை கம்மியாக கொடுன்னு கம்மி
காலை ஒரே ஒரு வழிமுறை கொடு.
இல்லை இல்லை ஆனால் நீ வேற சும்மா இந்த கரெக்டாக கம்மி போ, டீசல் சொன்னால் கட்டு போ.
யாரோ ஒன்றில் போய் சொல்லு. யாருன்னு யாருன்னு யாரு நானே எடுத்து போகிறேன். யாருன்னு ஒன்ட்டு யாருன்னு யாரே இதுக்கு கம்மியாக கொடு கம்மியாக கொடுன்னு.
ஆமாம், நான் தான் நடந்துங்கண்ணா, பக்கத்தில் தானே.
நான் உள்ள சொல்கிறேன்னு சொல்கிறாரு. யாரே வந்து கேட்குறான் நாளைக்கு.
அண்ணா இந்த காலை வண்டி மாடா யார் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
கடமலை போட்டு.
4 பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.20.
1,20,000.
20,000 ரூபா.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த காலை எவ்வளோக்கு முடிஞ்சு
1.15.
வாங்கினது 1.17.
1,15,000.
வாங்கியிருக்கியா?
ஆ,
எத்தனை பல்லுண்ணா?
அது கரெக்டாக இருக்குது. 6 பல்லு.
6 பல்லு. விவசாயத்துக்காண்ணா?
விவசாயத்துக்கு, கரும்பு ஓட்டுறதுக்கு, எல்லா வேலைக்கும் அது.
ஆ, இது வண்டி மாடாண்ணா?
ஆ, வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. ரேட்டு
வண்டி மாடு
கரெக்டாக
பரவாயில்லையாண்ணா?
அந்த மாதிரி மாடு எல்லா வேலைக்கும் வரும்.
எல்லா வேலைக்கும்
ஆ, ஓ சரி.
விவசாய வேலைக்கும் வரும். வண்டி மாடு தான், எல்லா வேலைக்கும் வரும் அது.
ஆ, ஓ சரி சரி.
உருளை அடிக்கலாம், பரம்பு அடிக்கலாம், ஏர்
இந்த மாதிரி
ஆ
ஓட்டலாம்,
மாடெல்லாம் வந்து.
ஆ, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
எல்லா வேலைக்கும் மாடு அது. ரேட்டு அதிக ரேட்டு தான்.
ஆ, பிடிச்சிருக்குன்னு பார்க்கலையா?
1.17, 1.10க்கு கேட்குறாங்க.
ஆ சரி சரி.
அது 1.10 முடிஞ்சிடுச்சு.
ஆ.
எத்தனை பல்லு காளைண்ணா?
பல்லு சேர்ந்துச்சு.
ஆ, வண்டி மாடு.
வண்டி ஒத்த மாடு.
ஆ, வெத்து மாடு.
ஒத்த மாடு, ஒத்த மாடு, வலது பக்கம் மாடு.
ஒத்த மாடு. ஆ, அது இது ரேஸ் காளையா?
இல்லை இல்லை, வண்டிக்கு வண்டிக்கு ஆ, ஒத்த வண்டி, ஒத்த வண்டியில் மல்ல வண்டி ஜோடி வந்து ஒத்த தனியாக வாங்கியிருக்கோம் வந்து.
ஒரு ஒத்த வண்டிக்கு. ஆ, இன்னொரு ஜோடி வச்சிருக்கியா?
வீட்டில் ஒன்று இன்னொரு ஜோடி வீட்டில் மாடு ஒன்று இருக்குது, ஒத்த மாடு தனியாக இருக்குது.
கரெக்டாக அமைஞ்சிருக்கா?
கரெக்டாக அமைச்சிருக்கு.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
50 ரூபா ஆகுது. போய் சேர.
50,000. காளை நல்லா காளைண்ணா?
காலையில் பரவாயில்ல, மாடு பரவாயில்ல, ரேட்டு கொடுக்கலாம்.
ஆ, ரேட்டு கொடுக்கலாமா? கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
வாங்கியிருக்கீங்களாண்ணா காளை?
ஆமாண்ணா, வாங்கியிருக்கோம்.
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு கடை ஏறிச்சு.
ஆ, இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. ஆ, எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னும் வாங்கலை.
ஆ, எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அவங்க 85 ரூபா சொல்கிறாங்க.
ஆ, 85,000.
85 ரூபா சொல்கிறாங்க.
ஆ, விலை அப்படி நிற்கிதா?
அப்படி கேட்டு நிற்கிது.
நீங்கள் 80 கேட்டீங்களா?
இல்லை, கேட்கல, இன்னும் கேட்கல.
சரி சார்.
யூடியூப் தான் பேர்.
Joe tv. காலை வாங்கியிருக்கீங்களாண்ணா?
ஆ வாங்கிக்குது.
ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோக்கு முடிச்சியா?
80,000.
80,000. எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
மெய்யூர், மெய்யூர்.
ஆ,
சி மெய்யூர், திருக்கோளூர் பக்கம் சி மெய்யூர்.
ஆ, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல.
மாடு பிடிச்சிருக்கா? சரி, இன்னும் ஒரு 10 வருஷம் ஓட்டலாமா?
ஆ, ஓட்டலாம்.
ஆ, சரி சரி.
ஒரு 1000 ரூபா லாபம் வந்துன்னா கொடுத்துருவோம். இதை
கொடுத்துருவாங்க வியாபாரி தான்.
ம்
ஒரு 1000 ரூபா கிடச்சுன்னா அப்படியே நாங்கள் கை மாற்றிடுவோம், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
சர்ச்சு குட்டி இது ஒரு மாடாயிடும்.
யூடியூப்பில் போட்டு விட்றேன். நம்ம செல்லில் கண்டு
இந்தா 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 பணம் தான் வேணாம்.
சாமியார் பிடிதா ரெண்டு எட்ட போய்
எல்லாம் கேமரா தூக்கி ஐயா.
இப்படி நிமிரு நிமிடு ஏவர் இப்படி பாரு.
நிமிரு நிமிரு. பல்ல பல்ல போய் இப்போ இதில் கை வை, மடியில் கை.
இது என்ன மாடுண்ணா?
இது பசுமானுங்க.
பசு மாடு. அதான் என்ன மாடு? நாட்டு மாடா?
பசு பால் நல்ல ஜட்ஜு கிராஸ் மாடு.
சர்ச்சில் கிராஸ்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 6 6 வரும்.
12 லிட்ரு.
ஆமாம், ஒரு வேலைக்கு 6.
கண்டு பொட்டையா?
கண்ணு பொட்டை கண்ணு தான்.
கண்ணு போட்ட கண்ணு தான்.
பொட்டை கன்று தான். எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 3 4 3 3
மூணாவது எழுத்து.
3000. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
36க்கு வாங்கினோம்.
ஆ, வாங்கியிருக்கிய.
வாங்கிட்டோம். ஆ, வீட்டுக்கு வாங்கிட்டு ஆமாம்.
பால் வேணும்னு வீட்டுக்கு வாங்கிட்டு போறிய. சரி சரி. அந்த கலர் பிடிச்சிருச்சா?
ஆ, சிகப்பு கலர்.
ஆ, சரி சரி.
விலை என்ன விலைங்க?
ஆ
விலை என்ன பெரியவரா?
ஆ, சொல்லியாச்சு.
ம்
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம், நல்லாப்பாளையம் கிராமம்.
ஆ ம் ஆ, ராசியாக இருக்கணும்னு வாங்கிட்டு போறீங்களா?
இதை நாங்கள் வாங்கிட்டு போகிறோம் வீட்டுக்கு, வளர்ப்பு வாங்கிட்டு போகிறோம். ஆமாம், ராசி வர நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்குகிறோம்.
ஆ
நம்ம வியாபாரி எந்த மாடும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ஆ ஆ
நாங்கள் வாங்கிட்டு போயிட்டு விற்கிறோம். கண்ணுக்குட்டி, வளர்ப்பு கண்ணுக்குட்டி எல்லா மாடும் வாங்குகிறோம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 65 22 86 01.
ம். இந்த மாதிரி பால் மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எல்லா மாடும் வளர்ப்பு கன்று கூட, வளர்ப்பு கன்று எல்லா மாடும் நம்மகிட்ட வாங்குறோம், விற்கிறோம்.
ஆ ஆ வாங்கலாம். ஆ, வளர்ப்பு கன்று கூட வாங்கலாம்.
ஆ
நம்ம ஊர் வந்து நம்ம நல்லா எண்ணத்தில் வை.
இல்லைடா, என்ன இல்லைடா நான்.
ஆ
அப்புறம் இன்னைக்கு எந்த மாடு வேணாலும் கிடைக்கும் நம்மகிட்ட.
சரி,
கண்ணுக்குட்டி, வளர்ப்பு கண்ணுக்குட்டி எது வேணாலும் கிடைக்கும்.
ஆ
ஆடுலாம் கூட வாங்கலாம்.
ஆமாம், வண்டி மாடு கூட கிடைக்கும். பசு கண்ணுக்குட்டி, எருமை கண்ணுக்குட்டி, எல்லா கண்ணுக்குட்டி வாங்குறோம்.
அனைத்தும் வாங்குவோம். ஆ, ஒரு மாடு
ஆ.
காட்டுங்க.
மாடு.